வில்லங்கம் வாங்க நம்ம ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போறோம், அங்கத்தாயா பெரிய வில்லங்கமே காத்திருக்கு. ஐயா, திருச்சி ஓஎஃப்டில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அரசு அலுவலர்கள் மூவாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க ஐயா. நம்மாலும் மாசம் மாசம் பணம் கட்டி பத்து வருஷம் பணம் கட்டி முடிச்சோன்னு பட்டா கேட்க போயிருக்காங்க. அப்பதான் ஒரு உண்மை தெரியுது, அது நிலம் வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தம் இல்லையா, நத்தம் புறம்போக்கு நிலமா. நம்மால நடையா நடந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலுல தான் ஜீவோ போட்டிருக்காங்க, நத்தம் புறம்போக்கு நிலத்தை வீட்டு வசதி வாரியத்துக்கு மாத்தி. அங்கத்தாயா ஒரு குண்டை போட்டாங்க, நீ திருப்பி அதே பணத்தை கட்டுன்னு. நம்மால இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்த வீட்டை எப்படா துரத்தி அனுப்புவாங்கன்னு பயந்துகிட்டே இருக்காங்க. அரசு அலுவலர்களுக்கே இந்த நிலைமைன்னா என் அப்பாவி பொதுமக்கள் நிலைமைய சொல்லித்தான் தெரியணுமா? யா, ஆகஸ்ட் பதினஞ்சு என்ன தினம்? சுதந்திர தினம். அதை கொண்டாட யார் யா காரணம்? விடுதலை போராட்ட தியாகிகள் யா. உண்மைய சொல்றேன், அன்னைக்கு மட்டும் அவங்க சிறையில இருந்தாங்கன்னு சொல்லக்கூடாது, இன்னைக்கும் சிறையில தான் இருக்காங்க, வறுமை சிறையிலையா. அவங்க விடுதலை போராட்டத்துல பட்ட பாட விட இன்னைக்கு தியாகிகள் பென்ஷன் வாங்க படாத பாடுபடுறாங்க ஐயா.
நான் உங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். விடுதலை போராட்டத்துல இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கணுங்கிறதுக்காக வெள்ளைக்காரனுடைய பீரங்கியை எதிர்த்தே போராட தெரிஞ்ச தியாகிகளுக்கு ஏன் இன்னைக்கு இருக்கிற அரசு அதிகாரிகளை எதிர்த்து போராடி தன்னோட பென்ஷனை வாங்க தெரியல? வாங்கணும்னு ஏன் அவங்க முயற்சி பண்ணல?
நான் சொல்றேங்கய்யா, அப்பா கூட அவரே சொல்லிட்டாரு, கேட்டு வாங்க முடியல, போராடித்தான் வாங்கணும், அதனாலதான் சொல்றேன் பரிதாபத்துக்குரியவங்கன்னு.
ஒட்டுமொத்தமா எல்லா அதிகாரிகள் மேலையும் பழிய போடாதீங்க. ஊர்குளத்தை தூர்வாரல ஊர்குளத்தை தூர்வாரலன்னா பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் அதிகாரியை வந்து ஆட்டணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. ஊர்குளத்தை நீ முதல்ல சுத்தமா வச்ச கத்துக்க, அப்புறம் தூர்வாராத மேல குறை சொல்லலாம். நம்ம மேலே ஆயிரத்தி எட்டு அழுக்கு இருக்கு.
தம்பி தெரியாம பேசக்கூடாது, பாப்பா கரெக்டாக தான் பேசுது. இந்த முதியோர் பென்ஷன் வாங்கி கொடுத்தாங்க, முதியோர் பென்ஷன் அரசாங்கம் கொடுக்குது. எடுத்துட்டு வர போஸ்ட் மாஸ்டர் நாற்பது ரூபா லஞ்சம் கேட்கறான் கொடுக்கறதுக்கு.
ஐயா, நான் போஸ்ட் மாஸ்டர் உத்தியோகம் நல்லபடியா பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. இது நாள் வரைக்கும் பதினோரு வருஷ சர்வீஸ்ல ஒரு நாள் கூட லஞ்சம் நான் வாங்கினதில்லை. ஏன் தெரியுங்களா? யாருமே லஞ்சம் எனக்கு இல்ல. இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல தான் எங்களுடைய அஞ்சல் துறை தலைமை நிலையம் இருக்கு. என்னைய உட்கார வச்சுக்கிட்டு ஒரு போஸ்ட் மாஸ்டர் நாற்பது ரூபா லஞ்சம் வாங்கினாருன்னு சொன்னீங்களே, இது மிகப்பெரிய தவறு. வாங்கியிருந்தா ஒரு வேளை போஸ்ட்மேன் வாங்கியிருப்பாரியா?
இல்ல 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 நான் உட்காருமா.
ஐயா நான் சொல்றேன்.
அவர் சொல்றாரு நம்பர் ஒன் துறை தாங்க உங்க துறை. உங்க துறை நல்லா இருந்தா ஏன் நாட்டுல இருக்கிறவெல்லாம் கொரியர்ல லெட்டர் அனுப்புறான்? போனோம்.
தயவு செய்து இவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க. நாளையிலேருந்து உங்களுக்கெல்லாம் ஒழுங்கா தபால் வரும், நான் பார்த்துக்கிறேன்.
டைம் ஆயிடுச்சு.
ஐயா, இதுல இருந்து எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது. வெள்ளை என்கிட்ட இருந்து வாங்கினது சுதந்திரம் இல்ல, அரசு அலுவலகங்கள்ல சில அரசு அதிகாரிகள்ங்கிற கொள்ளை என்கிட்ட இருந்து வாங்குற சுதந்திரம் தாயா உண்மையான சுதந்திரம். அந்த சுதந்திரம் வாங்குற வரைக்கும் என் அப்பாவி பொதுமக்கள் தாயா பரிதாபத்துக்குரியவன்.
கமுதியில மணிவண்ணன் ஒரு இளைஞன், அவனோட அப்பா வந்து ரெண்டு லட்ச ரூபா கடனை வாங்கி அவனை மலேசியாவுக்கு அனுப்புகிறார். அப்படி மலேசியாவுக்கு அனுப்பும்போது அந்த மலேசியாவில் அவன் செத்து போயிடான். ஸோ அந்த பணத்தை கொண்டுறதுக்கு இவர்கிட்ட பணம் கிடையாது. ஸோ இந்த பணத்தை அங்கல்லாடி இங்கல்லாடி கடைசியில் சிவகாசியினோட எம்பிகிட்ட போய் கே சொல்கிறார், கெஞ்சுறார், சார் என் பிள்ளைய நான் கொண்டு வரணும், என்கிட்ட பணம் காசு கிடையாதுன்னு. இந்த சிவகாசி எம்பி வந்து அரசாங்கத்திட்ட சொல்லி அந்த அரசாங்கத்திட்ட சொல்லி அந்த பணத்தை மெட்ராஸ் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வந்துடுறார். அப்படி கொண்டு வரும்போது அவர் அந்த மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் சொல்கிறாரு, இந்த நாட்டு இளைஞன் சொற்ப சம்பளத்திற்காக மலேசியாவிற்கு செல்லும் பொழுது ஒரு பெரும் தொகையை அந்த தூதரகத்துக்கு கட்டிவிட்டு தான் இந்த பணத்தை எடுத்து வர வேண்டியிருக்கிறது. இந்திய அரசாங்கமே தயவு செய்து இதுக்கு ஏதாவது ஒரு ஃபண்டு கிரியேட் பண்ணுங்களேன் அப்படின்னு வெளிநாடு வாழ் இந்தியர்கள்ட்ட இந்தியர்களுக்கான அமைச்சர்கிட்ட அவர் கதறார். இப்போ நம்ம இந்த இடத்துல எனக்கு வந்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்ன விஷயம் தான் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. எழுபது சதவீத மருத்துவர்கள் இந்த நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்லுகிறீர்கள், ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் இரண்டரை லட்சம் நோயாளிகள் இந்த நாட்டுக்குள் மருத்துவம் செய்வதற்காக வருகிறார்கள். மருத்துவர்களே தயவு செய்து வெளிநாடுக்கு செல்லாதீர்கள், உங்களுக்கு வேண்டிய வசதியை நாங்கள் செய்து கொடுக்கிறோம் அவர் சொல்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒலிம்பிக்ல வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த கசாபா ஜாடவ்ங்கிறவர் போய் வெண்கல பதக்கம் இந்தியாவுக்கு வாங்கிட்டு வந்தார். அந்த ஒலிம்பிக்ல வாங்கின அந்த ரெண்டு வருஷம் மட்டும் அவரை தூக்கி வச்சு ஆடினீங்க உங்க இந்திய அரசாங்கம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷ வருஷம் வரையும் அவர் ரொம்ப வறுமையில வாடினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவர் இறந்தப்ப அவர் அனாதையா இறந்தாரு. அப்ப எங்க போச்சு உங்க இந்திய அரசாங்கம்? திறமைக்கு மதிப்பு கொடுக்குறோம்னு சொல்றீங்களே, ஒரு இந்தியாவுக்காக பதக்கத்தை வாங்கின அந்த இளைஞனுக்கு என்னையா மதிப்பு கொடுத்தீங்க? அதனாலதான் திறமையா இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போறான்.
ஒரே ஒரு செய்தி, அமெரிக்காவில் இந்த பெய்ஜிங்கிலே ஒரு ஒலிம்பு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்கிறார். அவர் ஒரு நீக்ரோ. அந்த நீக்ரோவை அந்த அமெரிக்காவில் மதிப்பதில்லை. இந்த பெய்ஜிங்கில் ஒலிம்பிக்கில் வாங்கிய பிறகுதான் அந்த அமெரிக்காவில் அவருக்கு மதிப்பு. ஒன்றே உதயத்தான் இறுதியாக சொல்லுகிறேன், இன்றைய இளைஞனே உன்னிடம் திறமை இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது, அதைவிட இந்த நாடு உன்னை மதிக்க காத்திருக்கிறது.
இளைஞனிடம் உழைப்பு இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது, திறமை இருக்கிறது, இங்க வேலை தான் இல்லை.
நான் வேலை வேலை என்றே நான் வேலையே செய்ய சொல்லலை.
அதனாலதான் அங்க போய் ஒளிஞ்சுக்கிறான் நம்ம.
எந்த இளைஞனையும் ஒன்றே ஒரே ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன், எந்த நாட்டு எந்த நாட்டு கோழி குஞ்சாக இருந்தாலும் முட்டையை உடைத்துக் கொண்டுதான் வர வேண்டும் வெளியே.
ஓகே,
அது இந்திய குஞ்சாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா குஞ்சாக இருந்தாலும் சரி.
ஒன்றும் கிடையாது. எங்க பள்ளிக்கூடத்துல முத முதல்ல நான் வேலைக்கு சேர்ந்த கதை தெரியுமா? முதல் நாள் போய் பள்ளிக்கூடத்துல வேலைக்கு சேர்ந்த உடனே பிரேயர்ல ஹெச்எம் என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறாரு. இவர் நம் பள்ளிக்கு புதிதாக வந்திருக்கும் தமிழாசிரியர், இவரை பத்தி இவரே சொல்லுவார் அப்படின்ட்டார். நான் மைக் எடுத்துக்கிட்டு, தம்பிகளா என்னை பார்த்து நீங்க பயப்பட வேண்டியதில்லை, நானும் உங்களை மாதிரியே இதே ஸ்கூல்ல படிச்சவன், இதே மாதிரி ட்ரௌசர் சட்டை போட்டு இதே மைண்ட்ல நின்றுட்டு இதே மாதிரி படிச்சு உங்க பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியாரா வந்திருக்கேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு, இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சா வேற எங்கேயும் நல்ல வேலை கிடைக்காதுன்னு தெரியுதுன்றான். இவனையெல்லாம் கரை சேர்க்கணும், இவனையெல்லாம் மேலே கொண்டு வரணும்னு நாங்க பாடுபடுறோம். எங்களை எப்படியெல்லாம் வீட்டுக்கு அனுப்பணும்னு அவன் பிளான் பண்றான். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஆசிரியர்கள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருந்து பல தூண்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க.
சார் ஒரு ஒரு நிமிஷம். ஆசிரியர்கள் வந்து தூண்களான்றாங்க, கரெக்ட். நான் கேட்கறது ஒரே ஒரு கேள்வி. இந்த ஆசிரியர்கள் வந்து எண்ணிக்கை இல்லாம கரெக்டா டென்த் எக்ஸாம் பேப்பர் திருத்தும் போது, பிளஸ் டூ எக்ஸாம் பேப்பர் திருத்தும் போது தான் பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை நிறை நிறைவேற்றவில்லை என்றால் நாங்கள் வெளிநடப்பு பண்றோன்றீங்களே. என் பையன் பரீட்சை எழுதிட்டு போயிருக்கானே, என் புள்ள டென்த் எழுதிட்டு போயிருக்கானே, அவன் பரீட்சை பேப்பர்ல விளையாடுறீங்களே, இந்த பணி அறப்பணியான்றதா கேள்வி, என்னோட கேள்வி.
நம்ம நாட்டில் எந்த போராட்டம் நடந்தாலும் வேலை செய்ய மாட்டோம்னு தான் போராட்டம் நடத்துவாங்க. ஆனா வெளிநாட்டுல ஒரு பழக்கம் உண்டு. ஒரு செருப்பு தொழிற்சாலையில போராட்டம் நடத்தினா கூட ஒரு கால் செருப்பை செஞ்சுட்டு இன்னொரு கால் செருப்பை செய்யாம போராட்டம் நடத்துவாங்க. இந்த பண்பாட்டை, இந்த ஒரு நல்ல வழிமுறையை கரெக்டா ஃபாலோ பண்றது ஆசிரியர்கள் மட்டும்தான். பாடத்தை பூரா நடத்திடுவோம், பேப்பர் மட்டும்தான் திருத்த மாட்டோம். ஏன்னா அங்கதான் எங்க வாழ்க்கை இருக்கு.
டிராபிக் போலீஸ் எட்டு மணி நேரம் வெயில்ல நிக்கிறாரு, அவர் அனுதாபத்துக்குரியவர், அவர் பரிதாபத்துக்குரியவர்யா. காஷ்மீர் பார்டர்ல நம்முடைய நாட்டை காப்பாத்துறதுக்காக இளைஞன் போய் நிக்கிறானே, அவன் பரிதாபத்துக்குரிய ஐயா. பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு ஆசிரியர்கள் பரிதாபத்துக்குரியர்னு சொல்றீங்களே, இதை விட என்ன கேவலம் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், எங்க பதினெட்டாயிரம் சம்பளத்தை பார்த்து நீங்க பொறாமப்படுறீங்களே, என்கிட்ட படிச்ச பையன் என்னோட மாணவன் ஒரு கம்ப்யூட்டர் சாப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான்னு நான் பொறாமப்பட்டேன்னா நான் ஆசிரியரா இருக்க முடியுமா? என்னுடைய பணியை நான் நேசிக்கிறேன், நான் யாரையும் பொறாமப்படல, என்னால ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்குறவனை உருவாக்க முடியும்னு நான் பெருமைப்படுறேனே, அதுதான் இந்த ஆசிரியர் பணியினுடைய சிறப்பு. ஒரு வீட்டுல அப்பாவால எதை சொல்லிக் கொடுக்க முடியும், அம்மாவால எதை சொல்லிக் கொடுக்க முடியும்னு ஒரு வரைமுறை இருக்கு. ஒரு இந்து பையன் வீட்டுல அப்பா அம்மா நினைச்சா பகவத்கீதை வரைக்கும் போதிக்கலாம். ஒரு கிறிஸ்துவ பையன் வீட்டுல அப்பா அம்மா நினைச்சா பைபிளை கூட போதிக்கலாம். ஒரு இஸ்லாமியன் வீட்டுல அப்பா அம்மா நினைச்சா குரானை கூட போதிக்கலாம். ஆனா ஒரு ஆசிரியர் நினைச்சா பைபிள், பகவத்கீதை, குரான் அத்தனையும் படிச்சு பாடம் கத்துக் கொடுக்கலாம். அதுதான் ஆசிரியர் பணியினுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட ஆசிரியர் பணி இன்னைக்கு கேள்விக்குரிய பணியா கேலிக்குரிய பணியா ஆயிருச்சே, அதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. தயவு செஞ்சு ஆசிரியர்களை கேலி பண்ணாதீங்க, ஆசிரியர்களை புண்படுத்தாதீர்கள். அவர்களை புன்னகை செய்ய வைத்து பார்த்தால் அவர்கள் மட்டும் பரிதாபத்துக்குரியவர்களாக இல்லாமல் இருந்தால் உங்களை யாரும் பரிதாபமாக பார்க்க முடியாத நிலைமைக்கு உங்களை உயர்த்தி விடுவார்கள் என்பதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஆசிரியர்கள் தான் இன்னைக்கு பரிதாபத்தில் இருக்காங்க.
ஆ
ஐயா, எங்க பாட்டிக்கு பதினோரு பிள்ளைங்க.
ஆ
எங்க பாட்டி சொல்லுவாங்க என்கிட்ட, மூணு குழந்தை பிற பிறக்கிற வரைக்கும் உங்க தாத்தா முகத்தை நான் ஏற எடுத்து பார்த்ததில்லைன்னாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியா இருக்கு? ஒண்ணு இல்லை. அன்னைக்கு காதல் வயப்பட்ட பெண் எப்படி பாட்டு பாடினா, ரொம்ப ரகசியமா யார்கிட்டையுமே சொல்ல மாட்டா. ஒரு பொம்மை கிட்ட சொல்லுவா, உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. ஆனா இன்னைக்கு காதல் வயப்பட்ட பெண் ஒரு பனியனையும் டவுசரையும் போட்டுக்கிட்டு பல ஆயிரம் பேர் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நின்னுக்கிட்டு, மே மாசம் தொண்ணூத்தி எட்டில் மேஜர் ஆனேனு, மேஜர் ஆன நாலாம் மாசம் மேய போனேன்னு பாடிக்கிட்டு இருக்கேன். இது பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்குதா இல்லையா? அதானே என் வைத்தறிச்ச.
அது சீரடிக்குதான்றீங்க. அந்த சீனை பார்த்தோன்னு தானே ரசிகன் விசில் அடிக்கிறா.
இன்னைக்கு இருக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? இங்கிலீஷ்ல பேசுறது தான் நாகரிகம்னு நினைக்குதுங்க. அப்புறம் என்ன மாதிரி ஆளுங்க எப்படியா லவ் லெட்டர் கொடுக்கறது? லீவ் லெட்டரை வச்சே நான் எத்தனை நாளைக்கு லவ் லவ் லெட்டர் கொடுக்கறது? அதை லீவ் லெட்டரை கொஞ்சம் மாற்ற வேண்டியா இருக்கு. I am suffering from love, please grant me leave for, அதை லீவ் எடுத்து லவ்னு போட வேண்டியா இருக்கு. இதனால நான் என்ன பண்ணேன், ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு போனேன். கொஞ்ச நாள் இங்கிலீஷ்லேயே பேசலான்ட்டு எங்க போனாலும் இங்கிலீஷ் தான். பஸ்ல போனேன், இங்கிலீஷ்ல பேசினேன். போனேன், திடீர்னு ஒரு பாப்பாவை இடிச்சிட்டேன். அது I am சாரின்னுச்சு. நான் உடனே I am வேட்டி அப்படின்னேன். பசைய சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் சரியா வராது, யார்ட்டடா இங்கிலீஷ் கத்துக்கிறதுன்னு யோசனை பண்ணேன். பெரிய கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில வேடிக்கை பார்க்க ஒரு வெள்ளைக்கார பொண்ணு வந்துச்சு. அந்த வெள்ளைக்கார பொண்ணை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன். அது கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். தலையாட்டி பொம்மை கேட்டுச்சு, சோளப்பொறி கேட்டுச்சு, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தேன். பேங்க் பேலன்ஸ்லாம் காலி ஆனிச்சு. சரியா மூணு மாசங்க அது ஃப்ளைட் ஏறும்போது நான் அதுகிட்ட இங்கிலீஷ் கத்துக்கலான்னு பார்த்தா அது என்கிட்ட தமிழ் கத்துக்கிட்டு போயிடுச்சு. பண்பாடு கலாச்சாரம் சீரழிந்து வருகிறது. அவர்கள் திருந்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை.
ஐயா, அனாதை இல்லத்துக்கும் முதியோர் இல்லத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கு.
ஆ
அப்பா அம்மா இல்லாததுனால அந்த குழந்தைங்க அங்கே வந்திருக்காங்க. அப்பா அம்மாவா இருந்ததுனால இவங்க இங்கே வந்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு புள்ள பிறந்தா அவனுக்கு பிறந்த நாள் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு அவங்க அப்பா கியூல நிக்கிறாரு, ஸ்கூல்ல அட்மிஷன் போறதுக்கு அவங்க அப்பா கியூல நிக்கிறாரு, காலேஜ்ல ஃபீஸ் கட்டுறதுக்கு அவங்க அப்பா கியூல நிக்கிறாரு. இன்னைக்கு அவர் புள்ள கியூல நின்றுட்டு இருக்கான். எதுக்காக தெரியுமாயா? அவங்க அப்பாவுக்கு முதியோர் இல்லத்து அட்மிஷன் போறதுக்காக. ஒவ்வொரு பிள்ளையும் அவங்க அப்பாவை கொண்டே முதியோர் இல்லத்துல வரப்ப என்ன தெரியுமா சொல்லிட்டு வரான்? அப்பா நீ ஒன்னும் கவலைப்படாத, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்த உடனே நான் வந்து உன்னை கூட்டி போறேன்னு சொல்லிட்டு வரான். இது எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு ஊர்ல ஒரு நீதிபதி ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தாராம். நீ பண்ண தப்பெல்லாம் நிரூபிச்சாச்சு, உனக்கு நான் மொத்தம் நூத்தம்பது வருஷம் தண்டனை தர்றேன் அப்படின்னாராம். உடனே அந்த குற்றவாளியோட கண்ணெல்லாம் கலங்குனிச்சான். அந்த நீதிபதி சொன்னாராம், சரி உன் கஷ்டம் எனக்கு தெரியுது, உன்னால இவ்வளவு தண்டனை அனுபவிக்க முடியாது, உன் தண்டனை கொஞ்சம் குறைக்கிறேன்னாராம். உடனே அந்த குற்றவாளி சந்தோஷப்பட்டானாம். அந்த நீதிபதி என்ன தெரியுமா சொன்னாராம்? நீ உயிரோட இருக்க வரைக்கும் உன் தண்டனை அனுபவிச்சா போதுன்னாராம். அதே மாதிரிதான் எனக்கு ஒவ்வொரு பிள்ளையும் பண்ணிட்டு இருக்கான். வயசான காலத்துல ஒவ்வொரு அப்பா அம்மா எதிர்பார்க்கறது என்னையா?
நைட்டு ஆஃபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்தேனே, என்னம்மா மத்தியானம் சாப்பிட்டியான்னு அன்பா ஒரு வார்த்தை. மாசத்துல ஒரு நாள் வீல் சேர் உட்காந்துருக்க அப்பா கிட்ட, என்னங்கப்பா உடம்புக்கு நல்லா இருக்கா, மாத்திரை எல்லாம் கரெக்டா சாப்பிட்றீங்களான்னு அக்கறையா ஒரு வார்த்தை. இது ரெண்டு கூட செய்ய முடியாத ஒரு புள்ள இந்த உலகத்துல இருந்தா என்ன, இல்லாட்டினா என்னய்யா? ஒரு நாள் நான் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தேன்யா. அங்கே ஒரு தாத்தாவும் பாட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக உட்காந்து பேசிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த தாத்தா ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, அதுக்கு அந்த பாட்டி சம்மந்தமே இல்லை இன்னொன்று சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னே எனக்கு தெரியல. அங்கே வேலை பார்க்குறவங்கள்ட்ட கேட்டேன், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்காங்களேன்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க எப்போதுமே இப்படி தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, அந்த பாட்டிக்கு காது கேட்காதான். அந்த தாத்தா பேச்சு துணைக்கு ஆள் இல்லாத அந்த தாத்தா இதுவே வீட்டில் இருந்தாருன்னா அவங்க பேர புள்ளையோ சொந்தக்காரங்களோடையோ பக்கத்து வீட்டுக்காரங்களோ பேசிட்டு இருப்பாரு. அந்த தாத்தாவால யாரோடையும் பேசாம இருக்க முடியாது. அதனால உனக்கு காது கேட்காட்டாலும் பரவாயில்ல, நீ எனக்கு பதில் சொல்லாட்டினாலும் பரவாயில்ல, நான் உன் கூட பேசிக்கிட்டு தான் இருப்பேன்னு ஜெயினா ஜெயினா உட்காந்து மூணு மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த தாத்தாவோட பரிதாபமானவர் யார் யார் இருக்க முடியும்? அதனால இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பரிதாபமானவங்க முதியோர்கள் தான்.
ஒரு சாதனையாளர் குருமூர்த்தி என்ற ஒரு இளைஞனை மேடைக்கு அழைக்கின்றேன். இந்த குருமூர்த்தி ஒரு இளம் விஞ்ஞானி. அதாவது இந்த ஆள் இல்லாத ரயில்வே லெவல் கிராசிங் இருக்கும், அங்கெல்லாம் ஆளு நிறைய இடத்துல எல்லா இடத்துலையும் கேட்டு போட முடியல. கவர்மெண்ட்டுக்கு அந்த அளவுக்கு போட முடியாதனால இந்த ஆள் இல்லாத லெவல் கிராசிங்ல காரு பஸ்ஸு போய் அது ரயில் மேல மோதி எத்தனையோ பேர் உயிரை இழக்கிறார்களே என்பதற்காக இவர் தன்னுடைய கண்டுபிடிப்பின் மூலம் ஒரு புதிய எப்படி அதற்கு அதிலிருந்து தவிர்க்கலாம் என்று ஒரு புதிய கண்டுபிடிப்பை இந்த குருமூர்த்தி கண்டுபிடிச்சிருக்கிறார். இந்த சின்ன வயதுல, அதாவது எட்டாம் வகுப்பு படிக்கின்ற போது தன் அறிவுக்கு எட்டியதை கொண்டு ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பை இவர் கண்டுபிடித்திருக்கிறார். இவர் கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்புல ஒரு கலங்கரை மாதிரி ஒரு டவர் மேல ஒரு லைட் எரிய விட்டுருக்கிறாரு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல ட்ரெயின் வருதுன்னு சொன்னதுமே இந்த லைட் அங்கல சிக்கு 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 சிக்குன்னு அந்த லைட் வெளிச்சம் தெரியுது. அப்புறமா அதுல சத்தத்தையும் கொடுக்க வச்சுட்டாரு. காது கொடுத்து கேட்பவர்களுக்கு சத்தம் காதிலே விழும், காது கொடுத்து கேட்க முடியாதவர்களுக்கு அந்த லைட் வெளிச்சம் தெரியும். அதிலே அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல அந்த ட்ரெயின் வருதுன்னு தான் அவங்க உஷாராயிடலாம். ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கத்துல நெருங்கின உடனே அந்த டக்குன்னு ஒரு தடை, அந்த கேட்டை மூடுற மாதிரி ஒரு இதை கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்தது ட்ரெயின் கிராஸ் ஆகி ஒரு ஒரு கிலோமீட்டர் போன உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த தடுப்பு திறந்துரும். இப்படி ஒரு ஒரு கண்டுபிடிப்பை ஆள் இல்லாத லெவல் கிராசிங்ல உருவாக்க வேண்டும் என்று ஒரு இளம் வயதிலே தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு இளைஞன், ஒரு இளங்கலைஞன் இவருடைய கண்டுபிடிப்பை பாராட்டி ஐஐடி வாழ்த்திருக்கிறது, இவருக்கு பரிசு கொடுத்திருக்கிறது. நம்முடைய ரயில்வேயின் இணையமைச்சர் வேலுவிடம் கூட இந்த கடும் கண்டுபிடிப்பை சொல்லி இருக்கின்றார், அவர் பாராட்டி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த கண்டுபிடிப்பிலே அவர்கள் ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள், இந்த ரயில் வரத்துக்கு முன்னாடி இந்த இந்த கேட்டு மாதிரி இது விழுந்துருது. ஆனால் ஒருவேளை அந்த கேட்டுல போய் நடுவுல போய் இடையில ட்ரெயின் வரும்போது ஒரு காரோ ஒரு பஸ்ஸோ போய் மாட்டிக்கொண்டால் அதற்கு என்ன வழி, அதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்று இந்த இளைஞனை மீண்டும் தூண்டி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இளைஞனுக்கு இந்த சன் டிவியின் அரட்டை அரங்கத்தை காணக்கூடியவர்கள் இவர்களை இவரை ஊக்குவிப்பதற்கு எந்த உதவியை செய்தாலும் அவர் மேலும் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து ஒரு விஞ்ஞானியாக, இந்தியாவின் மெய்ஞானியாக, தமிழகத்திலிருந்து புறப்பட்டு சென்ற ஒரு இளைஞனாக, அப்துல் கலாம் சொன்னதைப் போல நன்றா நன்றாக கனவு காணும் ஒரு இளைஞனாக மட்டுமில்லாமல் கனவை நனவாக்கும் இளைஞனாக இவர் இருக்க நீங்கள் வழிவகுக்க வேண்டும். வாங்க. பாலு என்ற பெரியவர் இந்த பையனுடைய த வார வேண்டும் அவரது தலையெடுத்து, அதற்காக இவர் போயிட்டு இருக்கும் இந்த காசோலையின் கையெழுத்து ஐயாயிரம் ரூபாயை இந்த பையனுக்கு அவர் தருகிறார். பாலு, வாழ்த்துக்கள்.